புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு, பிரயாசப்படுகிறவன் தனக்காகவே பிரயாசப்படுகிறான். ஒரு மனுஷன் இந்த உலகத்துல பிரயாசப்படுவது எதற்காகனா தனக்காகவே. பிரசங்கிலியும் சொல்றாரு, மனுஷர் படுகிற பிரயாசம் அவருடைய வாய்க்காக தான் சொல்றார். ஆனால் அவன் மனதுக்கோ அது திருப்தி இல்லை என்று சொல்றார். இந்த சாலமோனுடைய வாழ்க்கையை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், சாலமோன் எப்படிப்பட்டவராக இருந்தானா, பிரசங்கின் 2ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை நாம் வாசிக்கப்படும் போது அவர் என்ன செய்கிறாரா, எனக்காகவே திராட்சை தோட்டங்களை நாட்டினேன், சகல விதமான கனிகளையும் விருட்சங்களையும் நாட்டினேன் என்று சொல்லி அவருடைய பர்சனல் லைஃப், அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்கிறவராக இருந்தார். ஆனால் மற்றவர்களை பற்றி அவர் என்ன பண்ணலன்னா கவலைப்படுகிறவராக இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவருடைய வாழ்க்கைக்கு முடிவு பிறகு அவருடைய பிள்ளையாகிய ரெகொபெயாம் வரப்படும் போது இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, உன் தகப்பனார் எங்களுக்கு அதிகமான பலுவை செலுத்தினார் என்று சொல்லி அவரிடத்துல குற்றம் சாட்டுவதில் நம்மளால பார்க்க முடியும். சாலமோனுடைய வாழ்க்கையில அவர் வாழ்ந்த நாட்கள் எல்லாவற்றையும் அவர் தனக்காக பிரயாசப்படும் போது கடைசியில அவர் சொல்றாரு, எல்லாம் மாய, மனுஷப்படுகிற எல்லா பிரயாசங்களும் பூமி கீழே மாயம் சஞ்சலமா இருக்கிறது என்று சொல்லி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில நமக்காக நம்ம காரியங்களை பிரயாசப்படுகிறது நல்லதுதான். ஆனா மற்றவர்களுக்கு அது பாரமா இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்துல நம்ம செய்கிற எல்லா காரியங்களும் மாயை என்று அதே சாலமோனுடைய வாழ்க்கையை நம்மளால வாசிக்க முடியும். லூக்காக்கு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்துல நாம் வாசிப்போம் என்றால், இதே போல ஒரு சம்பவத்தை இயேசு கிறிஸ்து ஒரு உவமையாக தன்னுடைய சீஷர்களுக்கு சொல்வதை நம்மளால வாசிக்க முடியும். 12ஆம் அதிகாரம் 17.